கோபுரம் டிவி நேயர்களுக்கு இனிய வணக்கம். இது ஒரு சிறப்பு நிகழ்ச்சி. இந்த சிறப்பு நிகழ்ச்சி எதற்காகன்னு கேட்டிங்கன்னா, ஒரு அற்புதமான நாளை பற்றிய ஒரு முக்கியமான அறிவிப்பை நான் உங்கள்கிட்ட சொல்லணும். அதுக்காக தான் அந்த சிறப்பு நிகழ்ச்சி. அந்த முக்கியமான அறிவிப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, ஷீரடியில் 3 நாட்கள் அன்னதான திருவிழா, வஸ்திரதான திருவிழா, கல்வி உபகரணங்கள் வழங்கும் திருவிழா, இப்படி ஒரு பிரமாதமான விஷயத்துக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க சாய் மகிமா. என்ன நாள் அப்படின்னு கேட்டிங்கன்னா குரு பூர்ணிமா. அது என்றைக்கு வருது? 10/7/2025 குரு பூர்ணிமா. ஆனால் சாய் மகிமா 9ஆம் தேதியிலிருந்தே இந்த கொண்டாட்டத்தை துவக்கி விடுகிறார்கள். 9/7/2025 ஷீரடியில் அந்த ஸ்பெஷல் சில்ட்ரன்ஸ் இருக்காங்க இல்லையா, வாய் பேச முடியாத, காது கேட்காத, மனநலம் பாதித்த குழந்தைகளுக்கு அற்புதமாக அன்னதானம் கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. 10ஆம் தேதி 10/7/2025 அன்று கண்டோபா மந்திர் முன்னாடி அறுசுவை உணவிற்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அற்புதமாக அன்று அன்னதானம் நடைபெற இருக்கிறது. 11/7/2025 அன்று அன்னதானம் இருக்குது, அதோடு கூட வஸ்திர தானம் இருக்குது, அதோடு கூட 500க்கும் மேற்பட்ட பள்ளி குழந்தைகளுக்கு ஸ்கூல் பேகு, நோட்டு புத்தகங்கள், பேனா, பென்சில் இதெல்லாம் வழங்குவதற்கு ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். இந்த அற்புதமான நிகழ்வில் நாம் எல்லோரும் பங்கேற்க வேண்டும். ஏன்னா பாபாவுக்கு பிடிச்ச விஷயம் அன்னதானம். அதுவும் குரு பூர்ணிமா அன்று அன்னதானம்ங்கிறது ஒரு மிக சிறந்த விஷயம். அதனால் நான் மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். இந்த குரு பூர்ணிமா அன்னதான விழா 3 நாட்கள் செலிப்ரேட் பண்ணப்படுது. அந்த 3 நாட்கள் 9ஆம் தேதி ஆரம்பித்து 11ஆம் தேதி வரைக்கும் சிறப்பாக நடைபெற இருக்கிறது. 9ஆம் தேதி அந்த சிறப்பு குழந்தைகளுக்கு, அந்த ஸ்பெஷல் சில்ட்ரன்ஸ்க்கு அன்னதானம். 10ஆம் தேதி கண்டோபா மந்திர் முன்னர் ஒரு பிரமாதமான அன்னதானம். 11ஆம் தேதி வஸ்திரதானம் இருக்குது, கல்வி உபகரண தானம் இருக்குது, அதோடு கூட அன்னதானமும் இருக்குது. இந்த அற்புதமான நிகழ்வில் நாம் எல்லோரும் பங்கேற்று சாய்நாதரின் அருளை பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த நிகழ்வில் பங்கேற்கும் அத்துணை பேருக்கும் அருள் பரிசாக பாபாவின் பிரசாதம் வீடு தேடி வரும். அதோடு கூட இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க பாருங்கள், திரிசக்தி எந்திரம், ஒரு அற்புதமான மகா சக்திகளை உள்ளடக்கிய ஒரு அற்புதமான எந்திரம். இதில் என்னென்ன சக்திகளை உள்ளடங்கியிருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸ்வஸ்திக் இருக்குது, திரிசூலம் இருக்குது, ஓம் இருக்குது. இந்த 3 மகா சக்திகள் ஒன்றாக இணைந்த இந்த திரிசக்தி எந்திரம் உங்கள் வீட்டில் வச்சு பூஜை பண்ணும்போது எதிர்மறை எண்ணங்கள் உங்களை விட்டு விலகும், கிரக தோஷங்கள் உங்களை விட்டு விலகும், துஷ்ட சக்திகள் உங்களை நெருங்க பயப்படும். இப்படி எல்லா சக்திகளையும் கொண்ட அந்த எந்திரத்தை வைத்து வீட்டில் பூஜை செய்யும்போது அஷ்ட ஐஸ்வர்யங்கள் உங்கள் வீடு தேடி வரும் என்பது நிதர்சனமான உண்மை.
நான் மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். 9, 10, 11 ஷீரடியில் அன்னதானம், வஸ்திரதானம் மற்றும் கல்வி உபகரண தான திருவிழா. சரி, இந்த நிகழ்வில் எப்படி பங்கேற்பது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பர் இருக்குது பாருங்கள், சாய் மகிமா அன்ன சேவாவோட நம்பர். இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி இந்த நிகழ்வில் பங்கேற்க விரும்புகிறோம் நீங்கள் சொன்னீங்கன்னா அவங்க அழகாக உங்களுக்கு டீட்டெயில்ஸ் அனுப்பி வைப்பாங்க. நீங்கள் அற்புதமாக இந்த நிகழ்வில் பங்கேற்கலாம். இந்த அற்புதமான அன்னதான, வஸ்திரதான, கல்வி உபகரண தான விழாவில் பங்கேற்று சாய்நாதரின் அருளுக்கு பாத்திரமாகும்படி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் கோபுரம் டிவி. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து கோபுரம் டிவி நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, கோபுரம் டிவி ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து கோபுரம் டிவி நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். gopuraMTV.com. பக்தி பக்திமயம்.